வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இலங்கையில் வந்து நடப்பட்ட முதலாவது ஈரப்பலா மரம், அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி அதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி நாங்களும் தொடர்ச்சி அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நீங்களும் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கைக்கு வந்து அறிமுகப்படுத்தியவர்களில் வந்து ஒல்லாந்தர்கள் வந்து காலிக்கோட்டைக்கு தான் அவர்கள் முதல் முதல்ல வந்து ஈரப்பலா மரம் ஒன்றினை வந்து நாட்டினார்களாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏறக்குறைய நாலு நூற்றாண்டுக்கு முன்னதாக வந்து நாட்டப்பட்டதாக கருதப்படும் இந்த மரமானது இன்னும் காய்த்த வண்ணம் உள்ளது என்றதையும் வந்து அது ஒரு அதிசயமாக இருக்கிறது. அதிக விளைச்சலை வந்து தரக்கூடிய இந்த ஈரப்பலா மரத்தின் ஆண்டுக்கு வந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட காய்கள் காய்க்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தென் பசிபிக் பகுதிகளிலும் வந்து ஈரப்பலா மரமானது வந்து ஐம்பது முதல் நூற்றி ஐம்பது வரையான காய்கறிகளை வந்து காய்க்கின்ற அதேவேளை தென்னிந்திய பிராந்தியத்தில் வந்து நூற்றி ஐம்பது முதல் இருநூறிற்கும் மேற்பட்ட காய்கள் வந்து காய்க்கின்றதாகவும் கூறப்படுகிறது. இதன் தனித்துவம் வந்து என்னென்று சொன்னால், இதற்கென வந்து தனிப்பட்ட மண் வகைகள் தேவையில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. எவ்விதமான நிலத்திலும் வந்து இந்த ஈரப்பிலா வந்து வேர் விட்டு காய்க்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படியான பல தன்மைகளை கொண்ட ஈரப்பிலா மரமானது வந்து இலங்கையின் முதல் முதல்ல வந்து காலி கோட்டைக்குள்ளதான் வந்து நடப்பட்டதாம். சியான் என்று கருதப்படும் இலங்கையின் நடப்பட்ட அந்த முதலாவது மரம் என்று உயிரோட்டத்துடன் வந்து கம்பீரமாக வளர்ந்து நிற்பதுதான் ஆச்சரியமாக எல்லார எல்லாரிலும் பார்க்கப்படுகிறது. தென் மாகாணத்தின் வந்து தலைநகரான காலி பண்டைய காலங்களில் இருந்தே வந்து பேசப்பட்ட ஒரு ஒரு பகுதியாகத்தான் இருந்து வருகிறது. அதாவது தென்மேற்கு ராச்சியங்களின் போது வந்து காலி ஒரு துறைமுகமாகவும் வர்த்தக நகரமாகவும் செயற்பட்டு வந்த போதிலும் பதினாறாம் நூற்றாண்டில் வந்து ஐரோப்பிய நாடுகளின் வருகையுடன் வந்து காலி ஒரு கோட்டையாக மாற்றப்பட்டது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாம் ஆண்டு போர்த்துகேயர்கள் வருகையின் பின்னர் வந்து அப்போதைய இலங்கை ஆண்ட இளவரசர் தர்ம பராக்கிரம பாகு ஒப்புதலுடன் வந்து போர்த்துகேயர்கள் வந்து காலிக்கு வெளியே கடற்கரையில் அண்மித்த சிறு கோட்டை ஒன்றை கட்டினார்களாம். அக்கோட்டையானது வந்து இப்போது வந்து கருப்பு கோட்டை என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். பின்னர் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதாம் ஆண்டளவில் வந்து ஒல்லாந்தர்களின் வருகைக்கு பின் வந்து காலி கோட்டையானது கைப்பற்றப்பட்டது. பின்னர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இக்கோட்டைக்கு வந்து விரிவுரைப்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. அந்த சமயத்தில் வந்து தான் இலங்கையின் முதல் ஈரப்பலா மரத்தை வந்து கோட்டையினுள் வந்து ஒல்லாந்தர்கள் நட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஒல்லாந்தர்கள் இலங்கைக்கு ஈரப்பலாவை வந்து அறிமுகப்படுத்தியது குறித்து பல கதைகள் வந்து சொல்லப்படுகிறது. அதில் வந்து பிரதானமான ஒன்று தான் வந்து இலங்கையர்களின் வீரச் செயல்களால் வந்து இக்கடான நிலைக்கு வந்து தள்ளப்பட்ட ஒல்லாந்தர்கள் அவர்களை வந்து அடக்க வந்து ஈரப்பலாவை வந்து அவர்கள் மத்தியில் வந்து பிரபலப்படுத்தி அதை வந்து விருந்தாக மாற்றி இலங்கையர்களுக்கு வந்து நோய்களை பரப்ப எண்ணி உள்ளனராம் ஏன்னா அப்படியும் சொல்லப்படுகிறது. காரணம் வந்து ஈரப்பலவானது வந்து அதிக உசனம் மிக்கது.
அதனால் தான் அதை வந்து உட்கொள்பவர்களுக்கு வந்து உசனம் தொடர்பான ஏதேனும் நோய்கள் வந்து ஏற்படுத்தி அவர்களை வந்து எதிர்கொள்ளலாம் என ஒல்லாந்தர்கள் எண்ணியே இந்த ஈரப்பலாவை வந்து இலங்கையில் வந்து அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் வந்து இலங்கையர்கள் ஒவ்வொரு வந்து ஒவ்வொருவரும் வந்து காய்கறிக்கு அதன் தன்மைக்கேற்ப வந்து மாற்றிட்டு வந்து உணவுகளை வந்து சேர்த்து உட்கொண்டு வந்தவர்கள் என்பதால் வந்து ஈரப்பலாவின் உசனமானது அவர்களை வந்து பெரிதும் பாதிக்கவில்லை. அதனால் வந்து கடல் உணவுகளை வந்து உட்கொண்டு வந்த இலங்கையர்கள் வந்து அதிகமான உசனமிக்க ஒரு மீன்களை வந்து சமைக்கும் போதுதான் அதனுடன் வந்து தேங்காயை சேர்த்து கொண்டனர். அந்த தேங்காயானது வந்து உசனத்தை கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டது. அந்த முறைதான் ஈரப்பலாவுக்கும் எம்மது முன்னோர்கள் வந்து கையாண்டுள்ளார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஈரப்பலாவுடன் வந்து தேங்காய் துருவலை வந்து சேர்த்து உட்கொண்டுள்ளார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் நடப்பட்ட முதலாவது ஈரப்பலா மரத்தினுடைய வரலாறு பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியனூடாக உங்களை நானும் சந்திக்கிறேன். நன்றி.